வெளிநாட்டுக்கு தொழிலுக்கு வர அதிகமான சகோதரிகளும் அதுக்கு மேலே அதிகளவான பிரச்சனைகளும். அன்பான உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் வந்து தொடர்ந்தும் நிறைய வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கும் எங்களோட சகோதரிகள் எத்தனையோ பிரச்சனை முகம் கொடுத்துட்ருக்குறாங்க அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து தினமும் குறைஞ்சது ஒரு 5-6 சார் நம்ம பார்த்துட்ருக்குறோம்னா அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ வெளிநாட்டுக்கு வாரத்துக்கு எங்களுக்கு வந்து ஒரு வயதில்லை, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதில்லை அப்படிங்கிற ஒன்று இருக்குது. சாதாரணமாக ஒரு 24, 25 வயதுலேருந்து அங்கிட்டு ஒரு 45 வரைக்கும் வல்ல வயது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அது ஒரு காலம் அப்படி இருந்துச்சு. இது சம்மந்தமாக நான் ஏற்கனவே கூட ஒன்று சொல்லியிருக்கிறேன். அவ இப்போ வந்து வயதும் கணக்கும் இல்லாமல் அது அரசாங்கமே 20 வயசுக்கு மேலே இந்த நாடுகளுக்கு போகலாங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சுருந்தாங்க கடந்த வருடங்களில். அதுக்கேற்ற மாதிரிக்கு இன்றைக்கி 20 வயசு கூட ஆகாத ஒரு சகோதரியும் அதே மாதிரி 50 வயதை கடந்த சகோதரிகளும் இன்றைக்கி வெளிநாட்டுக்கு வராங்க. வெளிநாட்டுக்கு வந்துட்டால், வெளிநாடுனா எப்பயுமே சொல்லுவேன் அடிக்கடி, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டில் வேலை அப்படிங்கிற ஒன்றும் ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு தடவை 2 தடவை வந்தவங்க கொஞ்சம் அதிகூடிய வயசுலேருந்து வந்துட்டால் கூட சமாளிக்கலாம். ஆனால் அறவே வராதவங்க, அதாவது வெளிநாடுனா என்னென்னு தெரியாதவங்க கூட இன்றைக்கி முதல் தடவையாக 45 வயதுக்கு மேலே அவங்க அப்ளை பண்ணுறாங்கன்னா கட்டாயமாக இதை வந்து சம்மந்தப்பட்ட ஏஜென்சி இதை தடுத்தே ஆகணும். எனக்கிட்ட 45 பிறகுக்கெல்லாம் இங்கே வந்து வேலை செய்கிறது அவ்வளோக்கு ஈஸி கிடையாது. அப்போ எப்படி எங்களுக்கு குடும்ப கஷ்டம், நான் கட்டாயம் போகணும் அப்படின்னோடனே இவங்களும் அதுக்கு மெனக்கட்டுறாங்க. அதே மாதிரி ஏஜென்சியும் எப்படி சார் என்னன்னாலும் பரவாயில்ல, நமக்கு காசு தான் நம்ம ஏற்றி விட்ருவோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. இப்போ இங்கே வந்துட்டு வந்த இருக்கிற நோய், வயசு அதிகக்கூடிய வயசு, அதே நேரத்தில் இவங்களுக்கு வேலை செய்ய முடியாது. இன்னொன்று உடம்பு வந்து அதிகூடிய பாரம். இப்போ எப்படிலாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த கைக்கு என்னடா இவ்வளோ பெரிய வயசாக இருக்குது, இவ்வளோ இவ்வளோ தடிப்பமாக இருக்காங்களே, இவங்க எப்படி நம்ம வீட்டில் வேலை செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு வந்த அதே செகண்ட்லேயே எனக்கு வேணாம், நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. சரியா? அப்படி ஒரு சகோதரி இப்போ கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 50 வயசுக்கு மேலே உள்ள சகோதரி. ஆனால் அவங்க ஏற்கனவே ஒரு 2 தடவை மாதிரி இந்த அரபு நாட்டுகளில் வந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு அந்த வீட்டுக்கு போயிட்டு வேலை செஞ்சிட்ருக்கும்போது அப்போ அந்த வீட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வேலை செய்ய முடியாது, ரொம்பவே வயசு, அப்போ அதனால எனக்கு இவங்க வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்லி முன் வச்சுருக்குறாங்க. அப்போ இவங்க என்ன செய்ய உடனே ஏஜென்சி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி தான் எனக்கு என்னை இந்த வீட்டில் வேலை செய்ய முடியாது, எனக்கு என்னை இந்த வீட்டிலேருந்து போக சொல்கிறாங்க அப்படின்னு அவங்க வந்து ஏஜென்சி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஏஜென்சி சொன்ன பிறகு அவங்க சொல்லியிருக்கிற ஒரு வாய்ஸ் கட் ஒன்று தான் இது.
இருக்காலோ இருக்காட்டியோ காசை கட்டுங்க 8 லட்சம் ஊருக்கு போறதுக்கு. நான் எடுக்க மாட்டேன், நான் ஒண்ணும் சொல்ல என்னத்துக்கு நீங்க போனீங்க? நான் கேட்டேன் தானே. உப்ப கூட்டிக்கிட்டு போறேன், நான் உங்களை குழந்தை கூட்டிக்கிட்டு போக சொல்றீங்க.
இல்ல,
அப்போ இப்போ அது வந்து இது வந்து ஒரு ஏஜென்சி வேலை செய்யக்கூடிய ஒரு சகோதரியோட வாய்ஸ் கட்டு தான் இது. அப்போ அவங்க இல்லாத கொடுமைக்காக சரி நான் வெளிநாட்டுக்கு போகிறேன், என்னை அனுப்பி வைங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு இவங்களும் அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சுட்டு இப்போ அவங்களுக்கு இப்போ ஒரு சிக்கலான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அப்போ இங்கே வந்து உதவுறதுக்கு யாருமே இல்லை. அவள் அப்படி இருக்கும்போது இவங்களோட மெசேஜை கேளுங்க. அப்போ அவங்களும் சும்மா அனுப்பலை. அவங்களுக்கும் ஒரு பணிப்பெண் வெளிநாட்டுக்கு வரும்போது அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை காசு கிடைக்குது, சும்மா இல்லை. அப்போ இந்த சகோதரிக்கும் இப்படி பிரச்சனையாக இருக்குது, இந்த வீட்டில் என்ன வேலை செய்ய வேணாங்கிறாங்க, இருக்க வேணாங்கிறாங்க. அப்போ எனக்கு ஏதாவது வேறு வீடு சரி மாற்றி கொடுங்க, ஏதாவது எல்லாத்தையும் எனக்கு நாட்டுக்கு சரி அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் எதுவுமே இல்லாது நீனே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அம்போன்னு கை விட்டுட்டாங்க. இப்போ இந்த சகோதரி என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த சகோதரி வெளியில் வந்து கொஞ்சம் பேர் பேசி பார்த்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க. இப்போ இவங்களுக்கு வந்து ஏஜென்சியோட சம்மந்தப்பட்டவங்களுக்கு வெளியில் யாரும் உதவி செய்யவும் முடியாது. அது வேலை உதவி செய்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்திருக்குது நிறைய. அப்போ அதனால் தயவு செய்து இதில் வந்து முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு கேட்டால் இது ஏஜென்சியோட விஷயம் தான். அதே மாதிரி சகோதரிகளுக்குமானது தயவு செய்து ஏஜென்சி மாதிரி வந்து இந்த அதிகூடிய வயசில் கூட வயசு இருக்கவங்கள தயவு செய்து அனுப்பாதீங்க. நோய் ஏதாச்சும் நோய் இருக்கா, நோயை போய் சரி நோயை மறைச்சிட்டு இங்கே அனுப்பாதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாம் அனுப்பி விட்டு பேசாமல் இருக்கிறீங்க. இங்கே வந்து அந்த சகோதரிகள் வந்து படுற கஷ்டத்தை பார்க்க முடியல, கேட்க முடியல. இது மாதிரி நிறைய விஷயம் நான் முன் வச்சுருக்கிறேன், ஆதாரத்தோட பதிவு பண்ணியிருக்கிறேன். அப்போ அதனால் ஏன்னா எங்கனையெல்லாம் வந்து ஒரு அவசரத்துக்கு ஒரு வருத்தமாக ஒரு பிரச்சனை உதவுறதுக்கு யாரும் முன் வர முடியாது, வருவாங்க ஆனால் வர முடியாது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குது. அதனால் தயவு செய்து நம்ம அந்த சகோதரிகளே உங்களுக்கு வேலை செய்ய முடியுமாங்கிறத நீங்களே யோசிங்க. என்னால் போய்ட்டு அங்கே சமாளித்து வேலை செய்ய முடியுமா, நான் தைரியமாக இருக்கணான்னு ஒன்று நீங்கள் ஃபஸ்ட்டு யோசிங்க. அதே மாதிரி ஏஜென்சி மாரும் அவங்களோட வந்து தொடர்பு கொண்டு உங்களோட நேருக்கு நேரடியாக அவங்களோட சந்திக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்கள பாருங்கள், அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வயசு என்ன இருக்குது, அவங்க எத்தனை கிலோ பாரம் இருக்கிறாங்க, அதுக்கு மேலே அவங்களுக்கு ஏதாச்சும் சிக்கலான நோய் இருக்குதா, இந்த மாதிரி விஷயங்களை தயவு செய்து தேடி பாருங்கள். ஏனோ தானோன்னு இந்த பிள்ளைகளை அனுப்பி விட்டு இங்கே வந்து அப்படி ஒவ்வொரு விஷயமும் கேட்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குதுங்க, அழுகுதுங்க. எப்படியாச்சும் நான் நாட்டுக்கு போய் ஆகணும், என்னால் அந்த வீட்டில் சமாளிக்க முடியலை, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது. என்னால் தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்தில் ஏஜென்சியாக இருக்கட்டும், வேலைக்கு வர பணிப்பெண்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சரியான தீர்வை எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு வந்தால் நல்லாயிருக்கும். அது உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்துக்கும் நல்லது. அதே நேரத்தில் உங்களை வீட்டுக்காக வேலைக்காக எடுக்கிற அந்த எஜமான வீட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே மாதிரி உங்களை எடுத்து அனுப்புகிற ஏஜென்சிக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ இந்த ஒரு விஷயத்தில் 4 பேர் பிரச்சனை படுறாங்க. அதனால் இந்த மாதிரி பிரச்சனை இனி வரக்கூடாது. கொஞ்சம் சிந்திச்சு இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி உறவுகளே.